சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று எமது காணொளியில் முக்கியமாக இந்த இலங்கையை புரட்டி போட்ட இயற்கை அனர்த்தம் தொடர்பாகவும் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் சில முக்கியமான சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. அவை தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் குறிப்பாக டிட்வா புயலின் தாக்கம் காரணமாக இலங்கையே புரண்டு போயுள்ளது என்றுதான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு அதிகளவான உயிரிழப்புகள், காணாமல் போயுள்ளவர்களின் எண்ணிக்கை 337ஐயும் அதிகரித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 256க்கும் அதிகமாக பதிவாகியுள்ளது. அத்துடன் அதிகமான கால்நடைகள், உயிர் சேதங்கள், பொருட்கள் என்பன அதிகளவு சேதமாகியுள்ளது. பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள், பாதியில் இருந்த அபிவிருத்தி திட்டங்கள் முழுமையாக அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. இதனால் அனுர அரசாங்கம் தற்போது பெரும் தலையிடியில் காணப்படுகின்றது. குறிப்பாக யாருமே எதிர்பாராத அளவு அணைக்கட்டுக்கள், அதாவது பாரிய குளங்கள் பெருக்கெடுத்து குறித்த பகுதிகள், குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை உட்பட்ட பகுதிகள், அத்துடன் கொழும்பு உட்பட்ட களனிகங்கை, கலாஓயா உட்பட்ட பலத்த ஆறுகள் பெருக்கெடுத்ததன் காரணமாக வெள்ளக்காடாக மாறியது. அத்துடன் மண் சரிவு மிக பெரும் அனர்த்தமாக மாறி மண் சரிவினால் 200க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். மண் சரிவு தொடர்ச்சியாக வேடிக்கை பார்க்க சென்றவர்கள் உயிரிழந்த சம்பவங்கள் அதிகம் பதிவாகியதன் காரணமாக போலீசாரும் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுகின்ற போது குறிப்பாக வடக்கு யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி ஆகிய பகுதிகள் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டது. தொலைத்தொடர்பு துண்டிக்கப்பட்டதன் காரணமாக வெளிநாடுகளில் வாழ்கின்ற புலம்பெயர் தமிழர்கள் இங்குள்ள உறவுகளுடன் தொடர்பு கொள்ள முடியாமல் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டு மிகவும் அச்சநிலை ஏற்பட்டது. இங்கும் வெள்ளப்பெருக்குகள் குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் 30,000க்கும் அதிகமான, வடக்கு மாகாணத்தில் 30,000க்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். 29க்கும் அதிகமான இடைத்தங்கல் முகாம்கள் செயற்பட்டு வருகிறது. தன்னார்வலர்கள் மற்றும் சமூக அமைப்புகள் தொடர்ச்சியாக உதவி பொதிகளை வழங்கி வருகிறார்கள். உணர்வுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அத்துடன் இலங்கைக்கு சீனா, ஜப்பான், இந்தியா மற்றும் முதலாவதாக இந்தியா தன்னுடைய முழுமையான ஆதரவை வழங்கியிருந்தது. அதன் பின்னர் தற்போது நியூசிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளும் தம்முடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றது. இந்த நிலையில் அனுர அரசாங்கம் இன்றைய தினம் வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதம் பாராளுமன்றத்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே போன வெள்ளிக்கிழமை பாராளுமன்ற அமர்வுகளின் போது வரவு செலவு திட்டம் நடத்த விவாதம் தொடர்பான விவாதங்கள் அங்கு நடத்த முடியாமல் இருந்தது. ஏனென்றால் இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. அந்த நிலையில் இன்றைய தினம் கல்வி சம்பந்தமாகவும் மற்றும் புத்த சாசன அமைப்பு சம்பந்தமான சில விடயங்கள் தொடர்பாக இன்றைய தினம் பாராளுமன்றம் 9 மணியிலிருந்து நள்ளிரவு 12 மணி வரை கூடுவதற்கான ஏற்பாடுகளுடன் இன்றைய தினம் ஆரம்பமாகியிருந்தது. ஆனால் இன்றைய தினம் ஆரம்பமாகவே அரை மணித்தியாலங்கள் ஒத்திவைக்கப்பட்டு பாராளுமன்றம் மீண்டும் கூடிய போது அங்கு எதிர்க்கட்சிகள் இந்த நாட்டில் பெரும் இடரான இந்த இயற்கை அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது, இது தொடர்பாக மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் பேச வேண்டும், எங்களுக்கான நேரம் ஒதுக்க வேண்டும், இன்று ஒரு நாளாவது இல்லையேல் இந்த ஒரு ஒரு அவையாவது, அதாவது குறிப்பாக 9 மணியிலிருந்து 6 மணி வரையான முதலாவது ஒத்திவைப்பு சபை நேரத்தையாவது இந்த விவாதத்துக்கு வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை முன்வைத்தனர். ஆனால் அந்த கோரிக்கை ஆளும் கட்சியினாலும் பிரதம கொரோடா சபாநாயகரினூடாக நிராகரிக்கப்படுகின்றது. ஏனெனில் ஏற்கனவே இதற்கான திட்டங்கள் வரவு செலவு திட்டத்துக்கான விவாதமாக இது குறிப்பிடப்பட்டு விட்டது. எனவே இங்கு மாற்றங்கள் செய்ய முடியாது என குறிப்பிட்டதன் அடிப்படையில் குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தி, தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகிய அனைத்து எதிர்க்கட்சிகளும் இங்கு சபையில் இருந்து தாங்கள் இந்த விவாதத்தில் இருந்து நீங்குவதாக உடனடியாக அறிவித்து அங்கிருந்து வெளியேறுகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டமையினால் வெறும் 4 மணத்தியாலங்களுடன் சபை இன்றைய தினம் நிறைவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக இதன் போது பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவிக்கின்ற போது இந்த இயற்கை அனர்த்தத்தின் போது இந்த அனர்த்தங்களை எதிர்கொள்வதற்கான தயார் நிலையில் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அறவே இல்லை. அதன் காரணமாக இங்கு இடம்பெற்ற உயிரிழப்புகள் அனைத்தையும் விபத்து என குறிப்பிட முடியாது, அனுரவினுடைய கொலை என்றே குறிப்பிட வேண்டும் என தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் சாணக்கியன் சபையில் தெரிவித்தார். அதேவேளை செல்வம் அடைக்கலநாதனும் இந்த அனர்த்தத்துக்கான நேரம் எங்களுக்கு வழங்கப்படாமையினால் தாங்கள் இந்த சபை விவாதத்திலிருந்து விலகுகின்றோம் என அறிவித்து வெளியேறியுள்ளார். இவ்வாறு எதிர்க்கட்சிகள் வெளியேறியதன் அடிப்படையில் ஆளும் கட்சி சில மனத்தியாளங்கள் வரவு செலவு திட்ட விவாதத்தை நடத்திவிட்டு சபை நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.
Decided that they are going to walk out. There was no agreement. There was no agreement that we will debate this or talk about this only till 12:30. We asked at least today, at least till the whole of today, allow us to discuss, and you have refused. That is the truth. There was no agreement. When we asked, when we were being reasonable enough to say that on the third you can have off. Third you can have off. Fifth, we will come and we will just pass all the heads that you need. Despite us saying that, for you not to allow Parliament, the supreme legislature that allows us to discuss policy, not to sit, not to discuss, I think it's just completely unbecoming. It makes this whole assembly completely irrelevant, and there is no point in sitting after this.
கட்சியும் எடுத்த முடிவின் அடிப்படையிலே நாங்களும் இந்த சபை அமர்விலே இருந்து நாங்கள் வெளியேறதுக்காக இலங்கை தமிழரசு கட்சி முடிவெடுத்திருக்கிறோம். மிக முக்கியமாக இதுக்கான காரணத்தை மாத்திரம் குறிப்பிட்டு வெளியேறலாம் நினைக்கின்றேன். வடக்கு கிழக்கு பூராவும் சரி, நாடு முழுவதும் இந்த அனர்த்தத்தின் ஊடாக லட்சக்கணக்கான மக்கள் தற்பொழுது பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்று வரைக்கும் உண்மையிலே கொல்லப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை எத்தனை என்றது அரசாங்கத்துடைய அறிவித்தல் நேற்று மாலையிலே 6 மணிக்கு பிறகு தரவில்லை. இவ்வாறான ஒரு நிலையிலே எதிர்க்கட்சியை சேர்ந்த நாங்கள் அனைவரும், அனைத்து கட்சிகளை சேர்ந்த நாங்கள் அனைவரும் ஓரணியாக நின்று இன்றைய நாளிலே பாராளுமன்றத்துக்கு எங்களுடைய மக்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற குறைபாடுகளை, நிவாரணப் பணிகளுடைய எவ்வாறு நாங்கள் சிறப்பாக செய்யலாம் என்ற விடயத்தை, நாங்கள் என்னென்ன விடயங்களை செய்ய வேணும் என்று உங்களுக்கு தெரியும். மாவிலாறு அணைக்கட்டு உடைந்து அங்கே திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடும் பிரச்சனை, இப்படி வடக்கு கிழக்கு பூராக கடுமையான பிரச்சனை இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சூழலிலே நாங்கள் இன்று கேட்டது, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகவும் சிரமத்துக்கு மத்தியிலே கொழும்புக்கு வருகை தந்திருக்கிறார்கள், இந்த மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண வேண்டும் என்று. கௌரவ சபாநாயகர் அவர்களே, உங்களுக்கு தெரியும், நாங்கள் இலங்கை தமிழரசு கட்சி என்றது எதிர்கட்சியில் இருக்கிற ஒரு கட்சி. ஆனால் வடக்கு கிழக்கிலே உள்ளூராட்சி மன்றங்கள் அதிக அளவிலே எங்களுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கின்றது. அப்ப அரசாங்கம், மத்திய அரசாங்கம், அதாவது நிறைவேற்ற அதிகார முறை கீழே இருக்கிற ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் கொண்டு போகும் வேலை திட்டங்களிலே எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களும் பங்களிக்க வேண்டும். அந்த எவ்வாறு அதை செய்வது, எங்களுடைய உதவியை நீங்கள் எப்படி எடுப்பது, நாங்கள் பல சர்வதேச தொடர்புகளை கொண்ட கட்சி, இந்த எங்களுடைய வடக்கு கிழக்கிலே பாதிக்கப்பட்ட மக்களை எவ்வாறு நிவாரணங்களை கொண்டு வருவது, இவ்வாறான பல விடயங்களை பற்றி பேசுவதற்கு இன்றைய நாளிலே நாங்கள் இந்த ஒரு சில மணித்தியாலங்களை மேலதிகமாக ஒதுக்க சொல்லி தான் கேட்டிருந்தோம். ஆனால் அதுக்கு நீங்கள் அனுமதிக்கவில்லை, அதுக்கும் நீங்கள் அனுமதிக்கவில்லை. நாங்கள் இணங்கியிருந்தோம். 2 நாட்களுக்கு பின்பு இந்த வரவு செலவு திட்டத்தை விவாதமே இல்லாமல் நாங்கள் அமுலுக்கு கொண்டு வரதுக்கு ஆதரவு தருவோம் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனால் நீங்கள் அதுக்கு கூட இணங்கவில்லை. இன்றைய முழு நாள் விவாதம் ஒரு ஆக குறைந்தது ஒரு 6 மணி 6 மணி வரைக்கும் தந்திருந்தால் எங்களுடைய மாவட்டங்களில் இருக்கிற பிரச்சனையை சொல்லியிருக்கலாம். இன்று மத்திய மாகாணத்திலே எங்களுடைய எத்தனையோ தமிழ் பேசும் உறவுகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சில கிராமங்கள் முழுமையாக இல்லாமல் போயிருக்கின்றது. இவர்களை பற்றி நீங்கள் அரசாங்கம் இது ஒரு கொலை, இது உண்மையிலே தயார் நிலையிலே இல்லாத ஒரு கொலை, படுகொலை செய்திருக்கிறீர்கள். மக்களை தயார் நிலையிலே இல்லாத படுகொலை செய்திருக்கிறீர்கள். அந்த வகையிலே இந்த விவாதத்திலே நீங்கள் எங்களுடைய கட்சிக்கு ஒதுக்க, இந்த எதிர்கட்சிக்கு ஒட்டுமொத்தமாக 2 மணித்தளம் ஒதுக்கினால் எங்களுடைய கட்சிக்கு அதிலே 5 நிமிடங்கள் தான் வரும். நாங்கள் 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் 5 நிமிடத்திலே எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை முன்வைக்க முடியாது. அந்த வகையிலே இந்த ஒரு பொருத்தமில்லாத ஒரு செயல்பாடு அரசாங்கம் பயப்படுகின்றது. மக்கள் பிரதிநிதியுடைய கருத்து இந்த உயரிய சபையிலே மக்களுக்கு பொய் சென்று விடும் என்று பயப்படுறார்கள் என்ற கருத்தை சொல்லி நாங்களும் வெளியேறுவதாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
எதிர்க்கட்சி தலைவர் எதிர்க்கட்சிகள் எடுத்த முடிவின் பிரகாரம் எங்களுடைய மக்களுடைய அனர்த்தம் சார்பாக இன்றைய தினம் பேசுவதற்காக வாய்ப்பு அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதுக்கிணங்க அது மறுக்கப்பட்டதன் அடிப்படையிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் இந்த விவாதத்தில் இருந்து வெளியேறுகிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் நாட்டு மக்களுக்கான விசேட உரையாற்றி கட்சி பேதமின்றி அனைவரும் ஒன்று சேர வேண்டும், நாட்டில் பெரும் இழப்பு ஒன்று ஏற்பட்டுள்ளது, அதற்கு நாம் முடிந்தவரை நாம் மீள்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், அதற்கான 3 அம்ச திட்டங்களையும் வலியுறுத்தி அவர் உரையாற்றி இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அத்துடன் வடக்கு பகுதியில் குறிப்பாக மன்னார் மாவட்டம் தொடர்ச்சியாக இந்த வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் முற்றுமுழுதாக குஞ்சுக்குளம் போன்ற பகுதிகள் முற்றுமுழுதாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதன் காரணமாக 40க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அங்கு நிற்கதியாகியுள்ளனர். அவர்களை மீட்பதற்கான பணிகள் நேற்று முன்தினமிருந்து ஆரம்பமாகி இருந்த போதிலும் கடற்படையினுடைய படகு அங்கு செல்கின்ற போது அங்கு அந்த ஆழம் மற்றும் நீரோட்டம் காரணமாக படகு அந்த பகுதிக்கு செல்ல முடியாத நிலையில் திரும்பிச் சென்றது. அதேபோல் மீட்பு பணிக்காக இலங்கை விமானப்படையின் உதவி தொடர்பு கொண்ட போது விமானப்படையும் அங்கு வருகை தந்து அதிகளவான பொய்மூட்டம் காரணமாக அங்கிருந்து அவர்கள் திரும்பிச் சென்று இன்றைய தினம் காலை மீட்பு பணிகள் மேற்கொள்ள முடியும் என அறிவித்திருந்த நிலையிலும் ட்ரோன் கேமராக்கள் மூலம் அவர்கள் அந்த 40 குடும்பங்களைச் சேர்ந்தவர்களும் ஒரு வீட்டின் ஒரு கூரையின் மேல் பாதுகாப்பாக இருப்பது உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்களுக்கான உணவுப் பொதிகள் விமானப்படையினூடாக வழங்கப்பட்டது. இன்றைய தினம் மீட்பு பணிகள் ஆரம்பமாகி அந்த மீட்பு பணிகள் இடம்பெறுவதற்கான ஏதுநிலைகள் ஏற்பட்டதன் பின்னர் வெள்ளம் சாதுவாக வழிந்தோடிய பின்னர் அவர்கள் அந்த கூரையில் இருந்து மண்மேட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகிறது. அதுடன் மன்னார் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக இவ்வாறு தொடர்புகளற்று இருக்கின்ற அங்காங்கே இருக்கின்ற மக்களுக்கு உலர் உணவுப் பொதிகள் இன்றைய தினம் ஹெலிகாப்டர் ஊடாக இராணுவத்தினுடைய ஹெலிகாப்டர் உதவியினூடாக மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் மற்றும் உதவி பணிப்பாளர்களினுடைய தலையீட்டின் அடிப்படையில் இன்றைய தினம் நிவாரணப் பொருட்கள், உலர் உணவுப் பொருட்கள் விமானம் ஊடாக இவ்வாறு நிற்கதியாக இருக்கின்ற மக்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
நான் கொடுத்துட சொன்னேன். ஓ, நான் ட்ரெக்கில் வடிவா சொன்னேன். எம்ஓ சொன்னேன் நான் வடிவா ரூபா. பேக் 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 ஒன்று இது கட்டுறதுக்கு பேக் ஒன்று நீங்கள் ஒரே பேக்.
இப்போ ஆர்எம்எஸ்சி கதைக்கணுமா? டிஜிஹெச்லேருந்து தரையில தான் ஆர்எம்எஸ்சி.
ஒரு பாக்ஸ் அடிஷனல் வேண்டி போட்டு
வேண்டி விட புறவு டீலிங்க புறவு பார்க்கல.
இல்ல இல்ல இல்ல, நான் மழை பெய்ய என்ன இது கேப்டன் கேட்டதும் மழை பெய்யுதோண்டு அதுக்காண்டி தான் கேட்டேன்.
பப்ளிக் மாட்டுப்பட்ட சின்ன பிள்ளைகள் இருக்குந்தானே, அப்போ அவங்களுக்கு பெனோல் சிறப்பாக கொடுத்தாலும் அவங்களுக்கு ஃபீவர் அப்படின்னு கொடுக்கலாம் தானே சொல்லி.
இல்லை, அது இல்லை, அதாவது வேலை செய்கிறான் சரியா?
போயிட்டு வருவாண்டா.
ஹலோ, நான் ஏர்போர்ட்ல நிற்கிறேன்.
அதேவேளை கிளிநொச்சி வட்டுவாகல் பாலம் தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம் இம்முறை அபிவிருத்திக்காக நிதியொதுக்கி வட்டுவாகல் பாலத்துக்கான அபிவிருத்தி வேலைகள் இடம்பெற்று வருகின்ற போது இன்றைய தினம் ஏற்பட்ட இந்த டித்வா புயலின் காரணமாக வெள்ளப்பெருக்கினால் மூழ்கிய இந்த வட்டுவாகல் பாலம் தற்போது இரண்டாக உடைந்துள்ளது. இதன் காரணமாக அந்த போக்குவரத்து முற்றாக பாதிக்கப்பட்டதுடன் வட்டுவாகல் பாலத்தினுடைய செயற்பாடுகளும் முற்றுமுழுதாக ஸ்தம்பிதமடைந்துள்ளது. போக்குவரத்து முல்லைத்தீவிலிருந்து வருகின்ற மக்கள், விசுவமடுவிலிருந்து வருகின்ற மக்கள் அங்கு செல்வதற்கான போக்குவரத்தாக கோப்பாபிளவு சந்தியை பயன்படுத்துமாறு குறிப்பிடப்படுகின்றது. எனினும் கோப்பாபிளவில் கனரக வாகனங்கள் செல்ல முடியாது. எனவே மோட்டார் சைக்கிள் போன்ற எளிய வாகனங்களின் ஊடாக செல்ல வேண்டும் என்ற கடுமையான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு கோப்பாபிளவின் ஊடாக அவர்கள் போக்குவரத்து செய்வதற்கான வசதிகள் தற்போது ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
என்ன இங்கே வரலாமா? இங்கே போகலாமா? வரலாமா? இழுத்துட்டு போனா இதெல்லாம் விடுறாங்க.
போகுது.